அன்புள்ள நேயர்களே வணக்கம். வருகின்ற சனிக்கிழமை அற்புதமான நாள், ஏகாதசி நாள். இந்த ஏகாதசிக்கு என்ன சிறப்பு அப்படின்னுட்டு பார்க்கணும். வைகுண்ட ஏகாதசி மார்கழி மாதம் வந்ததில்லையா? அந்த மார்கழி மாதத்துக்கு பின்னாடி தை மாதத்தில் வருகின்ற முதல் ஏகாதசி, அதாவது உத்தராயணத்திலே வருகின்ற ஒரு வருடத்தை ரெண்டாக பிரித்தால் தட்சிணாயனம் உத்தராயணம் என்று இரண்டு பகுதிகளாக சொல்லுவார்கள். அதுல தை மாதம் ஆரம்பித்து சித்திரை வைகாசி ஆனி மாதம் வரைக்கும் உத்தராயண காலம், சூரியன் வடக்கு நோக்கி திரும்புகின்ற புனிதமான புண்ணியமான காலம். காரணம், இந்த காலம் என்பது ரொம்ப உயர்வான காலம் என்று சொல்வார்கள். தேவர்களுக்கு பகல் நேரம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட உத்தராயண காலத்தினுடைய முதல் ஏகாதசி என்கிற ஒரு பெருமை வந்து இந்த தை மாதத்திலே வர்ற சனிக்கிழமை வரக்கூடிய தேய்பிறையிலே வரக்கூடிய இந்த ஏகாதசிக்கு அந்த பெருமை உண்டு. அப்படிப்பட்ட ஏகாதசி அந்த ஏகாதசி, அதற்கு Sabala Ekadesi அப்படின்னுட்டு ஒரு பெயரை சொல்லுகின்றார்கள். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு ஒரு பலன் உண்டு. இவை ஒவ்வொன்றும் ஒரு ஒரு சிறப்பை தருகின்ற ஏகாதசி. அதற்கு பின்னாலே ஒரு ஒரு கதையும் இருக்கு. இல் இகபர சுகம் இரண்டையும் தரக்கூடியது. ரொம்ப பேர் சொல்லுவாங்க இது வைகுந்தத்தை மட்டும்தான் தரும்னுட்டு. அப்படி கிடையாது, வைகுந்தத்தை நிறைவாக தரும். ஆனால் வாழுகின்ற பொழுது எய்ந்த பெரும் செல்வத்தராய் திருமாலடியார்களை பூசிக்க நோற்றார்களே என்பது போல இந்த வைகுண்ட பதவியோடு இந்த உலகத்திலே நமக்கு கிடைக்க வேண்டிய அத்தனையும் தரும். தாய், தந்தை, மனைவி, மக்கள், உற்றம், சுற்றம், நல்லறிவு. ரொம்ப அழகா சொல்லுவார். பொருந்திய தேசும் பொறையும் திரளும் புகழும் நல்ல திருந்திய ஞானமும் செல்வமும் சேரும் அப்படின்னுட்டு சொல்றோம் இல்லையா? அப்படி எல்லாவற்றையும் தரும். அதாவது மனைவி மக்களோடு சதிராக வாழுகின்ற ஒரு நல்ல வாழ்க்கையை தருவது இந்த ஏகாதசி விரதம். இந்த ஏகாதசிக்கு ஒரு கதை இருக்கு. ஒரு முறை ஒரு மன்னன், அவனுக்கு நான்கு மகன்கள். நான்கு மகன்களோடு அவன் நன்றாக ஆட்சி செய்து வந்தான். அதிலே ஒரு பையனுக்கு லும்பகா அப்படின்னுட்டு பேர். நாலு பேர் பிறந்தவனா எல்லாரும் ஒரே மாதிரியா இருப்பாங்க. அதுல இந்த லும்பகா அப்படி என்கிற பெயர் கொண்டவன் ரொம்ப கொடூரமானவனாக இருந்தான். கொடூரமானவனாக இருப்பது மட்டும் கிடையாது, பகவத் பக்தி இல்லாதவனாக இருந்தான். பகவத் பக்தி இல்லாமல் இருந்தால் கூட பரவாயில்லை, பகவத் பக்தி செய்பவர்களை தூஷிக்கக்கூடியதாகவும் பகவானை பற்றி ரொம்ப அலட்சியமாகவும் அவதூறாகவும் சொல்லக்கூடியவனாக இருந்தான். அப்படிப்பட்ட பாகவதர்களை எல்லாம் அவமானப்படுத்தக்கூடிய ஒரு கீழ்குணம் உடையவனாக இருந்தான். ஆணவமோ மிதமின்றி இருந்தது.
எவ்வளவோ திருத்த பார்த்தார் அவருடைய தகப்பனார் அந்த மன்னன். ஆனால் ஒரு கட்டத்திலே அவன் தந்தையை எதிர்க்க ஆரம்பித்தான். அங்கே உள்ளவர்களுக்கெல்லாம் அவன் மிகப்பெரிய சோதனையாக அமைந்ததாலே வேறு வழி இல்லாமல் அந்த மன்னன் தன்னுடைய பிள்ளை என்றும் பாராமல் அந்த லும்பகா என்கிற பெயரை உடைய அந்த கொடூரமானவனை தன்னுடைய பிள்ளை என்றும் பாராமல் ராஜ்யத்திலிருந்து அவனை வெளியேற்றி விட்டான். சரி, இப்படியாவது பையன் திருந்தி வருவானே என்று நினைத்தான். ஆனால் அப்போதும் அவன் மாறவில்லை. அவன் தனக்கு ராஜ்யத்திலே இருந்து வெளியேற்றி விட்டதாலே அவனுக்கு கையில காசு கிடையாது. என்ன பண்றது? அவன் மற்றவர்களிடமிருந்து திருட ஆரம்பித்தான். யாரெல்லாம் வழியிலே போகிறவர்கள் வருகிறார்களோ அவர்களையெல்லாம் அவன் அடித்து உதைத்து அவர்கள் கையிலே இருக்கக்கூடிய அந்த செல்வத்தை எல்லாம் திருடித்தான் இஷ்டப்பட்டவாறு வாழ ஆரம்பித்தான். இதனாலே எல்லாரும் போய் மன்னரிடத்திலே அவர்களெல்லாம் புகார் சொன்னார்கள். உடனே மன்னன் அவனை அழைத்து வந்து, இவனை நாட்டிலேயே வைக்கக்கூடாது, கொண்டு போய் கண்காணாத காட்டில் விட்டு விடுங்கள் அப்படி என்று இந்த காட்டுக்கு அனுப்பிவிட்டார். அந்த காட்டிலே அவன் என்ன செய்தான் என்று சொன்னால், கண்ணில் பட்ட விலங்குகளை எல்லாம் கொன்றான். எந்த விலங்கு போனாலும் அந்த விலங்கை கொன்று அந்த அந்த கரியை உண்டு அவன் வாழத் தொடங்கினான். அவன் என்னவெல்லாம் நினைக்கிறானோ அதெல்லாம் செய்தான். ஆனால் காலம் அப்படியே போய்விடுமா என்ன? ஒரு நாள் அவன் நோயாய்ப்பட்டான். அவனுக்கு சாப்பிடுவதற்கோ இல்லை குடிப்பதற்கோ எதற்குமே முடியவில்லை. இந்த இரவு முழுவதும் விழித்திருந்தான். தன்னுடைய கடந்த கால வாழ்க்கையெல்லாம் நினைத்தான். எப்படி வாழ்ந்த வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்று நினைத்தான். அவன் ஒரு நாள் முழுக்க ஒன்றுமே கிடைக்காமல் உபவாசம் இருந்தான். நீங்கள் பாருங்கள், அதிர்ஷ்டவசமாக அந்த நாள் ஒரு ஏகாதசி நாள், தை மாதம் தேய்பிறை ஏகாதசி நாள். அதாவது நாம் இப்பொழுது சொல்லுகின்றோமே அந்த சபல ஏகாதசி நாளாக அமைந்தது. இவன் தெரியாமலேயே அந்த விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு புண்ணியத்தை பெற்றான். இவன் தெரிந்தோ தெரியாமலோ ஒரு ஏகாதசி முழுக்க பச்சை தண்ணீர் கூட, நிர்ஜலம் என்று சொல்கிறோம் அல்லவா, அப்படி பச்சை தண்ணீர் கூட பருகாமல் அவன் அந்த ஏகாதசி விரதத்தை இருந்தான். இரவு கண் விழித்த போது உடல் அளவிலும் மனதளவிலும் அவனுக்குள் ஒரு பெரிய வித்தியாசத்தை உணர்ந்தான். இவனுக்கு உடல் மட்டும் கிடையாது, உள்ளத்திலே இருந்தும் ஒரு சின்னதாக ஒரு ஞானம், ஒரு அறிவு பிறந்தது. அது நல்லடி காலம். பக்தி உணர்வு வர அன்றிலிருந்து ஆகா இது நன்றாக இருக்கிறதே என்று நினைத்தான். அங்கே இருக்கின்ற முனிவர்களிடத்திலே எல்லாம் சென்று அவன் பாடம் கேட்டு ஒரு பக்தி மார்க்கம் என்ன என்பதை புரிந்து கொண்டான். அப்பொழுதுதான் தான் செய்த தவறுகள் எல்லாம் அவனுக்கு புரிந்தன. அந்த தவறுகளுக்காக வருந்தினான். மறுபடி நாட்டிலே வந்து தன்னுடைய தந்தையிடம் அழுது மன்னிப்பு கேட்டான். விஷ்ணு பகவான் அவனுக்கு அதற்கு பிறகு ஒரு பேரின்ப வாழ்க்கையை தந்தருளினார். இறந்த பிறகு அவன் முக்தி நிலையையும் அடைந்தான். அப்படி அடைய செய்த அந்த ஏகாதசி தான் நாம் கடைபிடிக்க வேண்டிய இந்த சனிக்கிழமை வருகின்ற இந்த தை மாத தேய்பிறை சபல ஏகாதசி.
அந்த Sabala Ekadasi என்று சொன்னாலே நல்ல செழிப்பு என்று பொருள். இந்த நாள் உங்களுடைய எல்லா முயற்சிகளிலும் வெற்றியை தரும். அப்படி வெற்றியை பெற வேண்டுமானால் அன்றைக்கு விரதம் இருந்து விஷ்ணுவை வழிபடுவது மிகவும் முக்கியமானது. பகவான் கிருஷ்ணர் பிரம்மாண்ட புராணத்தில் சபல ஏகாதசியினுடைய முக்கியத்துவத்தையும், ஏன் அந்த விரதம் கடைபிடிக்க வேண்டும், அந்த விரதம் கடைபிடிப்பதால் என்னென்னலாம் கிடைக்கும் என்பதையெல்லாம் மன்னர் யுதிஷ்டிரருக்கு கூறியதாக ஒரு வரலாறு வருகின்றது. இந்த ஏகாதசியிலே காலையிலே எழுந்து நீராட வேண்டும், விரதத்திற்கு தயாராக இருக்க வேண்டும். ஏகாதசியிலே ரொம்ப முக்கியமானது துளசி பத்திரம். துளசி பத்திரத்தாலே பகவான் நாராயணனை அர்ச்சிக்க வேண்டும் என்று சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. அடுத்த நாள் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். அந்த அடுத்த நாள் துவாதசி என்று பெயர். அந்த துவாதசியிலே சூரிய உதயத்திற்கு முன்னாலேயே எழுந்து பாரணை செய்ய வேண்டும். ஏகாதசி விரதத்தை முறையாக இருக்க முடியவில்லை, என்னுடைய உடல்நிலை அனுமதிக்கவில்லை என்று இருப்பவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், கொஞ்சம் ஆரோக்கிய குறைவு உள்ளவர்கள், சர்க்கரை நோய் போன்ற நோயால் அவதிப்படுபவர்கள், அவர்கள் பால், பழம் முதலிய உணவுகளை எடுத்துக்கொண்டு இந்த உபவாசத்தை கடைபிடிக்கலாம். எல்லாவற்றையும் விட பகவானை நினைப்பது, பகவானை உண்ண வேண்டும். இந்த உணவை உண்ணாமல் பகவானை உண்ணுகின்ற ஏ விரதம்தான் பொதுவாக உண்ணா நோன்பு என்று சொல்லுவார்கள். ஆனால் ஏகாதசியை பொறுத்தவரையிலே அது உண்ணும் நோன்பு. எதை உண்ண வேண்டும் என்று சொன்னால் பகவானுடைய குணங்களை, பகவானுடைய கீர்த்தியை, பகவானுடைய அற்புதமான ஆழ்வார்கள் பாடிய பாசுரங்களை. காரணம், ஆழ்வார் சொல்லுகின்றார், எனக்கு உண்ணும் உணவு, உடுக்கும் உடை, இருக்கும் இடம் எல்லாம் கண்ணன்தான். அதன் மூலம் பகவானுடைய திருவருள் கிடைப்பது மட்டுமல்ல, நமக்கு உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், ஐஸ்வர்யங்கள் மேம்படும். இப்படி பலவிதமான மறைமுகமான பலன்களை தரக்கூடிய இந்த ஏகாதசி விரதத்தை நாம் எக்காரணத்தை முன்னிட்டும் விடக்கூடாது. நீங்கள் அவசியம் இந்த சனிக்கிழமை ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து அற்புதமான பலன்களை நீங்கள் அடைய வேண்டும்.